மேசராசனியர்களுக்கு வணக்கம் தை அமாவாசை செல்வம் நல்வாழ்வு பெற இந்த ஐந்து காரியத்தை செய்ய தை இன்று தேதி நேரம் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன தை அமாவாசை பற்றி முழுமையான தெளிவான விளக்கத்தோடு பார்க்கலாம் இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியம் இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய கூடாது என்பது குறித்தான முழு பதிவுதான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க ஏனென்றால் கடைசி வரை முக்கியமான தகவல்கள் இருக்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் எங்களுடைய வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும் அமாவாசை விரதம் மேற்கொள்வதால பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அந்த வகையில் உங்களுக்கு என்ன நன்மை ஏற்பட வேண்டும் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம் அமாவாசை என்பது சந்திரன் முழுவதும் தெரியாத நாள் நம் பாரம்பரியத்தில் அமாவாசை நாட்கள் அமைதி சிந்தனை ஆழமான வழிபாட்டுக்கான நாட்களாக கருதப்படுது ஆனா அமாவாசை என்றாலே எல்லாம் ஒரே மாதிரி இல்ல ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு அதில் தான் தை அமாவாசை தை மாதம் என்றாலே புது தொடக்கம் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்வார்கள் மார்கழி முடிந்து தை தொடங்கும் போது மனமும் உடலும் புதிய ஒழுங்கும் வரும் காலமாக அமைகிறது அப்படிப்பட்ட தை மாதத்தில் வரும் அமாவாசை என்பதால் தான் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது இந்த தை அமாவாசையின் பாரம்பரிய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும் போது நம் முன்னோர்கள் இந்த நாளை சாதாரண நாளாக பார்க்கவில்லை இந்த நாள் குடும்ப ஒழுங்கு பாரம்பரிய நினைவுகள் வாழ்க்கை ஒழுக்கம் இவற்றை நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு நாளா அமைகிறது அதனாலதான் பல தலைமுறைகளாக இந்த நாளில் சில நடைமுறைகளை கடைபிடிக்கப்பட்டு வருகிறாங்க அது மட்டுமில்லாம இந்த அமாவாசையான இன்று மேசராசனையர்களான நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும் போது இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பார்க்கும் போது காலை நேரத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக மிக நல்லது வீடு சுத்தம் வீட்டையும் மனதையும் சுத்தமாக வைப்பது மிக மிக அவசியங்க அதே போல் காலை மாலை இருவேளைகளிலும் விளக்கு ஏற்றி வைப்பது நல்லது இந்த அமாவாசையான இன்றைய தினம் தானம் உணவு துணி அல்லது உங்கள் சக்திக்கு ஏற்ற தானங்களை செய்வது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய அமைதியான அமைதிக்கான நாளாகவும் அமைகிறது அதனால் அதிகம் பேசுதல் தேவையற்ற வேலைகள் ஆகியவற்றை தவிர்க்கலாம் அந்த வகையில மேசராசனியர்களான நீங்கள் தை அமாவாசை என்று தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும் போது இந்த நாளில் சில விஷயங்களை நீங்கள் தவிர தவிர்ப்பது மிக மிக நல்லது குறிப்பா இன்றைய நாள்ல சண்டை கோபம் கடுமையான வார்த்தைகள் அசுத்தம் பிறரை காயப்படுத்தும் செயல்கள் இந்த நாளில் தவிர்ப்பது மிக மிக இந்த நாள்ல உங்களுக்கு அமைதி ஒழுக்கம் இரண்டும் சேர்ந்த நாளாக அமைவது பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் இன்றைய காலத்துல தை அமாவாசைக்கான ஒரு வழிபாடு செய்வதற்கான நேரம் நம்மிடம் இல்லை ஆனா தை அமாவாசை போன்ற நாட்கள் நம்மை சிறிது நிறுத்த சிந்திக்க வைக்கும் நாம் எங்க போகிறோம் எப்படி வாழ்கிறோம் எதை விட்டோம் இதை நினைவூட்டும் ஒரு நாள்தான் இந்த தை அமாவாசையாக அமைகிறது அந்த வகையில இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது அன்றைய தினம் அதிகாலை ஒன்னு இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒரு மணி வரை அமாவாசை திதி உள்ளது சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர் அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் தர்ப்பணம் பிண்ட தானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும் இவைகள் முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்படும் சுரார்த்தங்களை புண்ணிய தலங்கள் கடற்கரைகள் புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்ததற்கு இணையான பலனை தரும் பலரும் தை அமாவாசை நாளில் काशी हरिद्वार திருவேணி சங்கமம் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பார்கள் அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ நீர்நிலைகளுக்கு சென்றோ தர்ப்பணம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும் இதனால் முன்னோர்களின் ஆசை முழுமையாக உங்களால் பெற முடியும் அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான வழிபடுவதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லிலிருந்து அமா என்றால் ஒன்று சேருதல் வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் என்று பொருள் அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பார்கள் தங்களின் உடலை விட்ட பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம் அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் கு குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம் தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள் இதனால் அமைதி அடையும் முன்னோர்களின் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என நம்பப்படுகிறது இதனாலேயே அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்ற வேண்டும் என சொல்லப்படுகிறது அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்ம காரியங்களை செய்யாதவர்களுக்கு பித்ருதோஷம் பித்ருசாபம் ஏற்படும் இவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக குறிப்பிட்ட சில அமாவாசைகள் சொல்லப்படுகிறது அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றுதான் இந்த தை அமாவாசை உத்ராணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தவறியவர்கள் தை அமாவாசையில் பித்ருக்கடன் நிறைவேற்றினால் அவர்களின் பித்ருதோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள் அதேபோல் உடல் உறவுகளுக்குள் இருக்கும் இருக்கும் பிரச்சனைகளும் நீரும் ஆரோக்கியம் செல்வம் வளம் வெற்றி அமைதி மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்து வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை அதே போல இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வரும் காரியங்கள் துரிதமாக நடைபெறும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசனியர்களுக்கு இந்த முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையும் பித்ரு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கும் அது மட்டுமில்லாமல் இந்த அமாவாசை வழிபாட்டை தொடர்ந்து நாம் மேற்கொள்வதன் மூலமாக பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்களை உங்களால் பெற முடியும் இந்த தை அமாவாசையான இன்று நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்து முக்கிய காரியங்கள் என்ன என்று பார்க்கும் போது இன்றைய நாளில் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய தண்ணி இயல் அரிசி தற்பை கொண்டு தர்ப்பணம் செய்யுங்க இது தோஷங்களை நீக்கி அவர்களின் ஆசைகளை பெற்றுத்தரும் இரண்டாம் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி போன்ற புனித தலங்களில் கடலில் நீராடுவது மிகவும் விசேஷம் கர்ம வினைகள் நீங்கி மன தூய்மை கிடைக்கும் மூன்றாவதாக ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உணவு அளிப்பது உடைகள் அத்தியாவசிய பொருட்களை வழங்குவது மிகுந்த புண்ணியத்தை தரும் நான்காவதாக இந்த நாளில் விரதமிருந்து தியானம் செய்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும் பூசணிக்காய் போன்ற காய்கறிகளை சமைத்து படையடில்லாம் ஐந்தாவதாக தை அமாவாசையில் தொடங்கும் காரியங்கள் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை பூமி நகை பணம் சார்ந்த விஷயங்களை தொடங்க இந்த நாள் மிக உகந்த நாளாக அமைகிறது அதே போல் இன்றைய நாளில் செய்யக்கூடாத சில ஐதீகங்களும் உள்ளன அவற்றில் அமாவாசை என்று வாசலில் கோலமிடக்கூடாது காகத்திற்கு உணவு வைக்காமல் இருக்கக்கூடாது தலைமுடி வெட்டுதல் நகம் வெட்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் மது மாமிசம் போன்றவற்றை உண்பதை தவிர்க்க வேண்டும் இவ்வாறு செய்வதன் காரணமாக மேசராசனேயர்களான உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான இன்னல்களை எத்தனை வருடங்களாக சந்தித்து வந்தாலும் அவை அனைத்துமே நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்வில் நல்வாழ்வு ஏற்படும்